இலங்கையை பொறுத்த மட்டில் அடல்ட்ஸ், அதாவது வயது வந்தோரில் மூணில் ஒரு பகுதியினருக்கு இந்த உயர் அழுத்தம் இருக்கின்றது. இது எவ்வளவு கூடன்னு பாருங்க, மூணில் ஒரு பகுதியினருக்கு உயர் அழுத்தம் இருக்கின்றது. நான் doctor Irshad Mashood, senior registrar in community medicine, health promotion bureau, minister of health வேலை செய்கிறேன். இன்று நாங்கள் பேச போகிற விடயம் என்னென்றா, உலக உயர் அழுத்த தினம், வேர்ல்ட் ஹைப்பர் டென்ஷன் டே. அது மே 17ஆம் தேதி இருக்கின்றது, வரும் சனிக்கிழமை. இந்த ஹைப்பர் டென்ஷன் அல்லது உயர் அழுத்தம் இது என்ன? உண்மையிலே நாங்கள் உயர் அழுத்தம் என்று சொல்வோம் என்னென்றா, ஒரு நபருக்கு ப்ரெஷர் அது அல்லது அந்த குருதி அழுத்தம் 120 தொடக்கம் 80 வரையிலும் இருக்கணும். 120 தொடக்கம் 80. இது 140 தொடக்கம் 90 வரையிலும், அதாவது நாங்கள் சொல்லுவோம் சிஸ்டோலிக் ப்ரெஷர் 140, டயஸ்டோலிக் ப்ரெஷர் 90, இதை விட கூடும் போது நாங்கள் அவர்கள் சொல்லும் உயர் அழுத்தம் இருக்கின்றது என்று. இந்த உயர் அழுத்தம் எங்க எப்படி எந்த அளவு இருக்கின்றதுன்னா, இலங்கையை பொறுத்த மட்டில் அடல்ட்ஸ், அதாவது வயது வந்தோரில் மூணில் ஒரு பகுதியினருக்கு இந்த உயர் அழுத்தம் இருக்கின்றது. இது எவ்வளவு கூடன்னு பாருங்க, மூணில் ஒரு பகுதியினருக்கு உயர் அழுத்தம் இருக்கின்றது. இந்த மூணில் ஒரு பகுதியினருக்கு இருக்கின்ற இந்த உயர் அழுத்தம் காரணமாக பல பிரச்சனைகள் இருக்கின்றன இந்த நாட்டில், பல பிரச்சனைகள். உதாரணமாக அந்த உயர் அழுத்தம் கூடும் போது மூளையில பாதிப்பு, உதாரணமாக நாங்கள் சொல்லுவோம் பேரலிசிஸ்ன்னு சொல்லி. அதே போல இதயத்தில் பாதிப்பு, அதை நாங்கள் சொல்லுவோம் heart attack. அதே போல கிட்னி, நாங்கள் சொல்லுவோம் சிறுநீரக பாதிப்பு. அதே போல குருதி குழாய்களில் பாதிப்பு. இப்படியான பல பாதிப்புகள் காணப்படுகின்றன வரும் இந்த உயர் அழுத்தம் காரணமாக. அது மட்டுமல்ல, இந்த உயர் அழுத்தம் காரணமாக வரும் விபத்து, இந்த பாதிப்புகளின் ஊடாக இலங்கையை பொறுத்த மட்டும் பொருளாதார ரீதியாக பல பாதிப்புகள். உதாரணமாக நாங்கள் கிட்னி ஃபெயிலியர் வச்சுக்குவோம். சிறுநீரக பாதிப்பினூடாக பல மில்லியன் ரூபாக்கள் எமது நாடு இழக்கின்றது இந்த பாதிப்புகளின் ஊடாக. இப்போ இந்த உயர் அழுத்தத்துக்கு எமக்கு என்ன செய்யலாம்? இந்த உயர் இரத்த அழுத்தத்துக்கான காரணங்கள் என்ன? நாங்கள் அந்த காரணங்களை பார்க்கும்போது நாங்கள் அதை சொல்லுவோம் என்னென்னா, modifiable risk factors, non modifiable risk factors என்று ரெண்டாக பிரிப்போம். நான் முதல்ல சொல்றேன் அந்த நான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், அதாவது எங்களுக்கு மாற்றவே இயலாத காரணிகள் சிலதுகள் இருக்கின்றன. அது என்னென்னா வயது, அதே போல பாலினம், செக்ஸ், அதே போல ஏஜ், செக்ஸ், அதே போல எமது இந்த குடும்ப வரலாறு, ஃபேமிலி ஹிஸ்டரி, இதை போல காரணிகள் எங்களால் மாற்ற முடியாது.
ஆனாலும் எங்களால் மாற்ற முடியுமான காரணிகள் இருக்கின்றன. அது என்ன? அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் நான் மாடிஃபயபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். அதாவது எங்களுக்கு மாற்ற இயலுமான மாடிஃபயபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு சொன்னால் உணவு பழக்கம், டயட், ஹெல்தி டயட். உதாரணமாக நாங்கள் சொல்லுவோம், ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு உப்பு 5 கிராம் எடுக்கலாம். அந்த 5 கிராம்ன்றது இலங்கையை பொறுத்த மட்டும் 13 கிராம் 14 கிராம் ஒரு குறிப்பிட்ட நபர் எடுக்கின்றார். இதனை குறைக்க வேண்டும். இது ஒரு விடயம், அதாவது உணவு பழக்க வழக்கம். ரெண்டாவது நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சியை பொறுத்த மட்டில் ஒரு நபர் கட்டாயம் 30 நிமிடம் ஒரு நாளைக்கு, ஒரு கிழமைக்கு 150 நிமிடம் எக்ஸசைஸ் செய்யணும் என்று WHO recommend பண்ணுது. இந்த 150 நிமிடங்கள் செய்தால் அந்த நாங்கள் சொல்லுவோம் இந்த உயர் அழுத்தம் குறையும் என்று. அந்த அதாவது நாங்கள் அது இது மட்டுமல்ல, தொற்றா நோய்களே குறையும் என்று சொல்லுவோம். அதே போல மது, ஆல்கோஹால் பாவனை, அதே போல டொபாக்கோ நாங்கள் சொல்லுவோம் அந்த புகையிலை பாவனை. அத்துடன் அது மட்டுமல்ல, இன்னும் ஒன்று இருக்குது, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். இதனாலேயும் இந்த உயர் அழுத்தம், அந்த குருதி அழுத்தம் கூடலாம். அது மட்டுமல்ல, உடற்பருமன், நாங்கள் அதை சொல்லுவோம் BMI என்று சொல்லி. இந்த BMI பொதுவாக 20 தொடக்கம் 23 வரையிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அதை விட கூடும் போது 25 26 என்று கூடும் போது அதனூடாகவும் உயர் அழுத்தம், உயர் குருதி அழுத்தம் வரலாம். இதை நாங்கள் சொல்லுவோம் மாடிஃபயபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், அதாவது மாற்ற முடியுமான காரணம். இந்த மாற்ற முடியுமான காரணிகளும் நாங்கள் மாற்றினால் உயர் அழுத்தம், உயர் குருதி அழுத்தம் குறையும் என்று வைத்துக் கொள்வோம். சில நேரங்களில் இந்த குருதி அழுத்தம் குறையாம போகலாம், இந்த மாடிஃபயபிள் அல்லது மாற்ற முடியுமான காரணிகள் செய்தாலும். அந்த நேரத்துக்கு என்ன செய்யணும்னா நாங்கள் மெடிசின், அதாவது மருந்து குடிக்க வேண்டி வரும். அந்த மருந்துகள் இலங்கையை பொறுத்த மட்டும் பல வகையான மருந்துகள் இருக்கின்றன. இதனை குடித்தால் எமக்கு இந்த உயர் அழுத்தத்தை குறைக்கலாம். அத்துடன் இந்த உயர் அழுத்தத்தை, உயர் குருதி அழுத்தத்தை எப்படி குறைக்கலாம் என்று உதாரணமாக எங்களுக்கு மெடிக்கல் கிளினிக் அல்லது நாங்கள் சொல்லுவோம் ஸ்க்ரீனிங் சில பிளேசஸ் இருக்கின்றன, இடங்கள் இருக்கு. இங்கே போய் எமக்கு உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றனவான்னு பார்க்கலாம். இந்த உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றது என்றால் அதனை குறைக்கிறதுக்கான இது அந்த முறைமைகளை எங்களுக்கு பின்பற்றலாம். இந்த முறைமைகளை பின்பற்றி ஊடாக உதாரணமாக 35 வயதுக்கு மேற்பட்டவர்கள் போய் இந்த உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றதா என பரிசோதித்து அது இருந்தால் அதுக்கான முறைமைகளினூடாக, அதை குறைப்பதற்கான முறைமைகளினூடாக குறைக்க முடியும். இலங்கையை பொறுத்த மட்டும் உலக உயர் குருதி அழுத்த நாளில் நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம் என்னென்றா, இந்த உயர்குருதி அழுத்தத்தை நாங்கள் செக் பண்ணி பரிசோதித்து குறைக்கலுமா இருந்தால் எங்களுக்கு நிறைய நோய்களை குறைக்கலாம். இந்த நிறைய நோய்கள் நாங்கள் சொன்னோம், heart attack, அதே போல் அந்த சிறுநீரக பாதிப்பு, இதை போல் நிறைய நோய்களை குறைக்கலாம். இதனால் இந்த நாளை இந்த பயன்படுத்தி தனது உயர் குருதி தனக்கு குருதி அழுத்தம், உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றதோ என செக் பண்ணி பரிசோதித்து அதுக்கான அடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம் என கூறிக்கொள்கிறேன். நன்றி.